Hi everyone, welcome to my channel. எவ்வளோதான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பிரியாணி இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் வீட்டில் செய்யும் போது கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வராது. பட் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மெஷர்மெண்ட் எல்லாமே நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பிரியாணியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம ஒன்றரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம், ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம் பிரியாணிக்கு. ஓகேங்களா? ஓவராலாக மூணு கிலோ பிரியாணி நம்ம பண்ண போகிறோம். பாத்திரம் நல்லா சூடானதும்
கடலை எண்ணெய் முந்நூறு எம்எல்,
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் நம்ம அதில் போட்டுக்கலாம். நீட்டு வாக்கில் நல்லா கட் பண்ணியிருக்கோம்.
அறுநூறு கிராம் ஆனியன்.
ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும், அது வரைக்கும் வதங்கட்டும். வதங்குற டைமில் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் அறுநூறு கிராம் தக்காளி, முந்நூறு கிராம் தயிர், மூணே மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம், டுவெண்ட்டி கிராம் ரெட் சில்லி, அது கூடவே புதினா கொத்தமல்லி இலையை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
டைம் ஆகுதுங்க.
வேணாம் தரேன்.
அது ஒருத்தி வீட்டில் டைம் தான் ஆகும். ஏன்னா இவ தான் அவ அவள் வீட்டில் டைம் ஆகும்.
ஆட்டின்னு வந்துட்டாளுங்க நாலு மணிக்கு.
ஓ, நாலு மணிக்கு வந்தோமா?
டைம் ஆகாம டைம் ஆகாம சொல்லுங்க, எவ்வளோ நேரம் ஆகும்?
நாலு மணிக்கு வந்தோமா?
ஏய் போடி. இவ தான் எங்கள் வீட்டு செல்ல பெண்.
ஸோ இவங்க தான் எங்களோட நாத்தனார். எப்போவுமே இப்படி தான் காமெடியாக பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டு ஸ்டவ் பர்னர் வந்து சின்ன பர்னர்னால பாத்திரத்துக்கு ஹீட் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் டிலே ஆகுது. ஆனியன் வதங்குறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஹாய் ப்ரூனோ, ஹாய் தங்கம்.
வீட்டில் வந்து பெட்டு இருக்காங்க. இவங்க ப்ரூனோ டாகு, அப்புறம் வந்து வெள்ளைன்ட்டு ஒரு பூனைக்குட்டி இருக்குது.
அப்படிலாம் கிடையாது.
அந்த வெள்ளைக்கு வந்து நிறையா பசங்க இருக்கிறானுங்க.
பொண்ணு பார்த்தா பேச தெரியாது.
இப்போ கூட மூணு குட்டி போட்டிருக்கு.
பொண்ணுங்களை பார்த்தா பேச தெரியாது. நேற்று ஏதோ ஒரு மெடிக்கல்லேருந்து யாரோ பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தியா?
போர் அடிச்சிச்சு. ஸோ ஆனியன் வதக்கிறதுக்குள்ளே இவரை கொஞ்சம் கலாய்க்கலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு
அவன் சும்மா கலாய்ச்சா அவன்
அண்ணானா?
இருந்தோம்.
வீட்டுக்காரர்.
எஃபியை இந்த ரூமில் கட்டி போட்டிருந்தாங்க.
மாமா சுஜிகா என்ன பண்ணிச்சு? கை கால் விட்டுட்டோம்.
ஆனியன் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பட்டை நாலு கிராம், கிராம்பு நாலு கிராம், ஏலக்காய் நாலு கிராம், இது எல்லாத்தையும் போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
ஸோ இதில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கிடணும். ஓகேவா?
பின்னாடி மெரிச்சிட்டு போகிறேன்.
ஓவராலாக நம்ம மூணு கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். இஞ்சி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம், பூண்டு நூற்றி ஐம்பது கிராம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. தக்காளி கூட நான் மூணே மூணு பச்சை மிளகா தான் போட்டிருப்பேன். ஏன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட மூணு பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இலையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம பச்சை மிளகா புதினா இலை போட்டு அரைக்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். சில பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம போடுறதை விட பிரியாணிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும் போது அதோட டேஸ்ட்டே சேஞ்ச் ஆகும், நல்லாவும் இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வதக்கும் போது கிளறி விட்டுட்டே இருங்க, எங்கேயுமே அடி பிடிக்க விட்டுறாதீங்க. என்ன ரீசன்னா நம்ம பிரியாணி போடும் போது தம் போடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா கீழே இருக்கிறது அப்படியே அடி பிடிச்சிரும், ரைஸுமே அடி பிடிச்சிரும். ஸோ அந்த ஒரு ரீசனால் தான் இந்த ப்ராசஸை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா பிரியாணி அடி பிடிக்காது. சூப்பராக கீழே வந்து அடியே பிடிக்காம நம்மளுக்கு நல்ல பிரியாணி கிடைக்கும். ஆனால் என்ன கடுப்பாக தாங்க இருக்குது கையை போட்டு கிளறிட்டே இருக்கிறது. பட் என்ன பண்ணுறது, நல்லா டேஸ்ட்டான பிரியாணி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இப்படிலாம் பண்ணி தான் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஸ்மெல் வரும். அது நல்லா வருது அப்படின்னா நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். கூடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அறுநூறு கிராம் தக்காளி, முந்நூறு கிராம் தயிர், மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இலை, இருபது கிராம் மிளகாய்த்தூள், இது எல்லாமே போட்டு நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த டைம்லலாம் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கியிருக்குன்ட்டு. நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க.
அடியே பிடிக்கல. ஸோ கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிச்சா பிரியாணி அவ்வளோவா நல்லா இருக்காது, தீஞ்சு போயிடும். நம்ம சிக்கன் போட்டுக்கலாம்.
வேலை
இப்போ கொஞ்சம் கிளறிக்கலாம்.
ம்.
ஸோ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வேக வைக்கலாம். ஒரு அளவுக்கு அரிசிக்கு வந்து ஒன் ஒன்னே கால் டம்ளர் தண்ணி. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம தண்ணி எடுத்துருக்கோம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு எப்படி உப்பு பார்க்கணுன்னா, இப்போ அந்த தண்ணியில் உப்பு போடுறேன்னு பார்த்தீங்களா, ஒரு கொதி வரும். அந்த கொதி வந்ததுமே கொஞ்சம் நீங்கள் எடுத்து கையில் வச்சு டேஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது லைட்டாக கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போந்தான் கரெக்டான, ஏன்னா ரைஸ்லாம் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரிசியை போட்டுடலாம். இன்றைக்கி நம்ம பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். அரிசி வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறினாலே போதும். அரிசி கழுவின தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. பாத்திரத்தோட அப்படியே அந்த தண்ணியோடு கொட்டிடக்கூடாது. நம்ம கையில் எடுத்து போடுறது பெஸ்ட். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஏதாவது வடிகட்டியில் வடித்து அதுக்கப்புறம் பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ரைஸும் நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு அரிசி உடையாமல் கீழே இருந்து ரெண்டு மூணு டைம் கிளறி விட்டாலே போதும். தயிர் நாங்கள் ஆல்ரெடி முந்நூறு கிராம் போட்டிருக்கோம், அது அதிகம்தான். ஸோ அந்த ஒரு ரீசனால் இப்போ ஒரு ஆஃப் லெமன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுறலாம்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு தெரியுது ரைஸ்லாம் மேலே வந்திருக்கு, தண்ணி கம்மி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டான டைமு. இப்போ நம்ம தம்மு போட்டுடலாம். ஒரு ஆகாத தோசைக்கல் நம்ம எடுத்து தம்முக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃப்ளேம் வந்து ஹையில் தானே இருக்கணும்.
கரெக்டாக வைக்கணும்.
வந்து நம்ம பிரியாணி தம் போடும் போது இந்த மூடி வந்து எங்கேயுமே கேப் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வர காற்று வந்து வெளில போகாமல், ஆவி வெளில போகாமல் ஃபுல் கவர்டாக இருக்கணும். ஸோ ஆனால் இதில் வந்து கேப் இருக்குது. ஸோ அதனால் நம்ம துணியை வச்சு, ஈர துணியை வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ண போகிறோம்.
With YouTube Premium, you can watch ad-free, offline, and in the background, and listen ad-free on the YouTube Music app. That's right, one subscription, two apps. Continue watching the highest quality videos from anywhere by seamlessly switching devices. Set up automatic downloads so your favorite videos are ready when you are, and play videos when your screen is off or when you use other apps. There's more to discover with Premium. Try one month free of charge.
So இப்போ லாக் பண்ணிக்கலாம், மூடிக்கலாம்.
இன்னொரு கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். மேலே வந்து வெயிட்டுக்கு வந்து தண்ணி இல்லாட்டி கல் ஏதாவது வச்சுக்கலாம்.
பேசுமா இப்போ எது எது
தவளை வச்சுக்கலாம். தவளை ஃபுல்லும் தண்ணி தான். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்க்கலாம்.
இது வேணுமாப்பா இன்னும்? இன்னும் வேணும்ல?
ஹாய்.
ஆமாம், கடைசியாக தான் ஊற்றணும், இப்போ ஊற்றக்கூடாது.
ஹாய், எப்படி இருக்க?
ம், அங்கேயே வச்சு.
ஹாய் தங்கம் பட்டா.
பாப்பா அங்கே பாரு.
ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. அதே மாதிரி குழையவும் செய்யலை. ரைஸும் கரெக்டாக வெந்திருந்துச்சு. கண்டிப்பாக நாங்கள் சொன்ன மெஷர்மெண்ட் படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரொம்பவே thanks. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். Thank you and bye.